ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விரைவில் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். நீ நீ விரைவில் வெற்றி பெறுவாய். இனி ஒருபொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நான் தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்தது எல்லாம் நல்லதாக நடக்கும். உனக்கு நல்ல வழிகளை உருவாக்கிவிட்டேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். உன் பிரார்த்தனை என் காதில் விழுந்தது. விரைவில் உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நீ நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது. என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை மட்டுமே எண்ணி வாழ வேண்டும் என்று நீ கேட்கிறாய். உன்னை உனக்கான நிலையில் நான் கண்டிப்பாக வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கிறது. உன் அன்பில்தான் என் நிம்மதி இருக்கிறது. உன்னை என் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். குருவான நான் உங்களிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உங்களை நான் பாதுகாப்பேன். நான் உங்களுடனே தங்கி வாழ்கிறேன். ஒரு சில சமயம் உங்களை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையோ நான் காட்டுவதில்லை. தாயாமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பதைப் போன்றே அதே விதமாக நானும் உங்களை என் கண்ணோட்டத்திலேயே எப்போதும் பேணி பாதுகாப்பேன். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு.
தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தமில்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். உன் சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். காத்திரு, என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதி அளித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவற்றுள் எல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ அன்புக்காக ஏங்குகிறாய். உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்கவே மாட்டேன். உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் தொழிலில் சர்க்கல்கள், கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்ற அர்த்தம். நாலு படி ஏறினால் இரு படி சறுக்கும். உன் இரு படி சறுக்கல் நாலு படி முன்னே செல். அதை தாங்கும் சக்தியாய் இரு படி பின்னே வைத்துள்ளாய். அது தோல்வி இல்லை. வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ போகும் இடமெல்லாம் உன் கூடவே நான் வருவேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. இன்று நீ செல்லும் வேலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என்மேல் நம்பிக்கை வை, என்றும் பொய்யாகாது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நல்லதே நடக்கும். உனக்கு தேவையான பணத்தை நானே தக்க சமயத்தில் தருவேன். உன்னுடைய நிதி நிலைமையை பற்றி யோசிக்க தேவையில்லை. தற்போது இருப்பதை வைத்துக்கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாமல் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இது சாயப்பாவின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இப்போது நிம்மதியாக இரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உமக்கென விடியல் வரும். உம்மை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று நம்பிக்கையோடு இரு. நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் பரிசு. இழப்பதெல்லாம் நீங்கள் இன்னொருவருக்கு தரும் வாய்ப்பு. இறைவனை நம்புவர்களுக்கு சோதனை வரும், ஆனால் மீண்டு எழுவார்கள். இதுவே உலக நியதி. என் உதி உனக்கான எல்லா வலியையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை. உன்னை நிற்கதியாய் விடமாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தால் தான் இப்பிறவியில் மனிதனாக பிறந்தோம். இப்பிறவியில் பல புண்ணியங்கள் செய்யவும் நலமாக வாழவும் சாய்பாபாவின் திருவடியை சரணடைவோம். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். நான் உன்னை விட்டு விலகி போகவே மாட்டேன். பிறகு ஏன் நீ வருத்தப்படுகிறாய்? வைரத்தை போன்ற பாபாவை குருவாக அடைந்த நல்ல அதிர்ஷ்டம் உள்ள நீங்கள் இவ்வளவு தாழ்வுணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது. பாபாவிடம் அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் மன சஞ்சலம் அடைய வேண்டும்? நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக உன்னை அறியாமலேயே உன் உடனே நான் வருவேன். நீ வாழ்க்கையில் முன்னேற நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் முயற்சி வெற்றி பெறும். நான் உன்னிடமிருந்து நடக்கச் செய்வேன். நல்லதே நடக்கும். நீ இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இதோ இப்போதே வந்துவிட்டது. கடவுள் எப்போதுமே தன்னை நினைப்பவனை தனக்கு பயந்தவனை மட்டுமே நினைத்து அவனை திரும்பி பார்க்கிறார் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தன்னை நினைப்பவனும் தனக்கு பயந்தவனும் தனது என்பது அவருக்கு தெரியும். அந்த பக்தன் என்பவன் தனது அடைக்கல பொருள் என்பதையும் அவர் அறிவார். பக்தன் என்பவன் எப்போதும் அவர் நினைப்பதால் மட்டுமல்ல, அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவனாகவும் இருப்பான். அவன்தான் பக்தன். நல்லதை சொல்லும் போது நமக்கு என்றும், கெட்டதை சுட்டி காட்டும் போது கோபப்படுவதும் பக்தருக்கு அழகல்ல. கடவுள் எப்போதும் நம்மை நோக்கி தனது வலிய கரங்களை நீட்டிக்கொண்டே இருக்கிறார். பக்தியோடும் புத்தியும் உள்ள மனிதன் அந்த கரங்களுக்குள் தன் கரங்களை நினைத்து அவர் பிடித்து கொள்ள விட்டு விடுகிறான்.
நான் எச்சரிக்கை செய்தும் அலட்சியம் செய்கிறவன் நாசமடைகிறான். நீ கொடுக்கும் ஒவ்வொரு தானமும் உனக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும். வாழ்க்கையில் உயர நினைப்பவன் ஒரு நாளும் பொய் சொல்லவும் மாட்டான், யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். இன்று நீ எனக்கு செய்யும் சேவைக்கு கைமாறாக உன் பரம்பரைக்கு நான் வெளிச்சமாக இருப்பேன். இது என்னுடைய வாக்குறுதி. கண்ணே, உனக்கு நான் இருக்கிறேன். நிச்சயம் வேண்டியது நிறைவேறும், நல்லதே நடக்கும். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது கவலைப்படுகிறாய். இவ்வுலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். எனவே எச்சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறியதாக படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால் நிச்சயம் வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும். இனியும் வரும். அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதை அதைவிட மிக அதிகமாக உன்னை சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் இதோ வந்துவிட்டது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. யாரும் இல்லை என்று எப்போதும் கவலைப்படாதே. நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை சிந்தனையில் வைத்துக்கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக் கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் கோபம் தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும். பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும். ஆனால் அதை எப்போது தர வேண்டும் என்பதை நீ நடக்கின்ற முறையை பொறுத்தே நான் தருவேன். தீர்வு உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. நீ பாபாவின் பாதுகாப்பில் இருக்கிறாய். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வர செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. எப்போதும் எதற்காகவும் கலங்காதே. மகிழ்ச்சியாக இரு. காலம் நேரம் எல்லாமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. பொறுமையாக இரு. மனம் தளராதே. அப்பா நான் இருக்கிறேன். ஒருவர் வாழ்வில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைக்கலாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு எந்த அளவுக்கு செல்வார் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. விடியும் பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் நாள். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இதோ வந்துவிட்டது. உன் துயரங்களை போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையே இல்லை. அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கிறேன். கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை பிடித்து கொண்டே வருவேன். நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனக்கு அழிவேது? எனது பிள்ளைகளை கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை, உன் அப்பாவின் கடமை. பொறுத்திருந்து நீ நடக்கப் போவதை பார். நான் உனக்காக நான் புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்ப்பிக்கிறேன். எனது நாமத்தை எப்போதும் ஸ்மரித்துக் கொண்டிரு. உன்னை என் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. இனி வரும் காலம் வளம் பெருகும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவதும் கிடையாது. அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பாகிறேன். அவர்களை காப்பது என்னுடைய வேலை. அவர்கள் நன்மை தீமை கணக்கை பார்த்து காப்பாற்றும் தன்மையுள்ளவன் நான் அல்ல. அதை வேறு ஒருவன் பார்த்து கொள்வான். அதற்கேற்ப பலனும் தருவான். நான் தரும் நன்மைகள் அனைவருக்குமே பொதுவானவை.
என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மாத்மாக என்னை நோக்கி சாயப்பா என்று கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் தருவேன். நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய். தயாராக இரு குழந்தையே. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. என்னுடைய பக்தர்களின் வீட்டில் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது என் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ நீ ஏன் இப்படி புலம்பிக் கொண்டு இப்படி நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறாய்? நான் உன் சாய் தெய்வா, உனக்கான தேவை அனைத்தும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு என் வார்த்தைகளால் ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீயோ மறுபடியும் அதை உன் தலையில் வைத்து சுமப்பேன் என்று அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். முதலில் இப்படி புலம்புவதை நிறுத்து. புலம்பி என்ன சாதித்தாய் உன் வாழ்க்கையில்? நான் மிகவும் ஏழை என்று சொல்கிறாயே என் பிள்ளை நீ. பணம் என்ற சொல் விலையுள்ள காகிதம் உன்னிடம் குறைவாக இருக்கலாம். ஆனால் நல்ல மனம் என்ற பெரிய செல்வம் என் பிள்ளையான உனக்கு அதிகமாக இருக்கிறது. அதை உன்னுள் நீ உணர்வதை காட்டிலும் உன் துவாரகமாயித்தாய் நான் அறிவேன். உனக்கு என் நேரத்தை எப்படி பொக்கிஷமாய் செலவிட வேண்டும் என்பதை சொல்கிறேன் கேள். ஒரு பத்து நிமிடம் நீ எதையும் யோசிக்காமல் அமைதியாக உன் முன்னர் நடக்கும் விஷயங்களுக்கு எதுவும் கண்டு கொள்ளாமல் கோபமோ வருத்தமோ காட்டிக்கொள்ளாது உன் நிமிடங்களை நீ உணர்ந்து பார். உன் நிமிடங்கள் எவ்வளவு முக்கியம். எந்த நேரங்களில் கோபம் என்ற வேண்டாத ஒரு வார்த்தைகளால் நடக்கும் நிகழ்வுகளிலிருந்து எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை நீ அறிந்து கொள்வாய். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து உன்னை அரவணைத்து காப்பேன். இப்படிக்கு உன் சாயப்பா, உன் சாய் தேவா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.